அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரியின் 9வது நாள் வழிபாடு. நம்ம வீட்டில் எளிமையான முறையில் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணின பூஜையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நவராத்திரியின் 9 நாளும் நம்ம வீட்டில் சிறப்பான முறையில் பூஜையை நடத்தியாச்சு. ஒரு வழிபாடு நம்ம மேற்கொள்ளும்போது அந்த வழிபாடை செய்கிறது தான் நம்மளாக இருக்கும். ஆனால் நமக்குள்ளே இருந்து செய்ய வைக்கிறது ஒரு தெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த வகையில் இந்த பூஜையை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிக்கிறதுக்கு எங்களுக்கு துணை இருந்த அனைத்து தெய்வங்களுக்குமே முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் வழிபாடாக பிள்ளையாரப்பா கிட்ட நாங்கள் செய்கிற இந்த வழிபாடு நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்கள் தான் துணை இருக்கணும் அப்படின்னு முதல்ல அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம குலதெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் நம்மளோட நவ கிரகங்கள்கிட்ட கூட வேண்டிட்டு அதுக்கப்புறமா அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பால், தயிர், சந்தனம், குங்குமம், மஞ்சள், பன்னீர், எலுமிச்சம்பழம், மாதுளம்பழம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகமாக அதிகரித்து 9 நாளும் 9 அபிஷேகங்களோட நம்ம பூஜை நிறைவானுச்சு. இந்த அம்மனுக்கு நெய்வேத்திய பொருள் ரொம்பவே எளிமையான பொருள் தாங்க. பூமிக்கு அடியில் கிடைக்கிற எந்த பொருளாக இருந்தாலுமே அம்மனுக்கு, அதுவும் கிழங்கு வகைகளில் எந்த கிழங்கு வகைகள்னாலும் அம்மனுக்கு ரொம்பவே இஷ்டம்.
தன்னோ வாராகி பிரசோதயாத்.
அது எல்லாமே நம்ம வைக்கலாம். நம்ம வீட்டில் முதல் நாள் சக்கரை பொங்கல், அதுக்கடுத்தடுத்த நல்ல மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாதுளம்பழம், நாவல் பழம், இப்படி எனக்கு என்ன பொருள் கிடைச்சிச்சோ அந்த பொருள் வச்சு தான் எளிமையான முறையில் நெய்வேத்தியமும், இறுதி நாள் மட்டும்தான் சக்கரை பொங்கலும் அப்புறம் கருப்பு உளுந்து வடை செஞ்சு நம்மளோட பூஜையை நிறைவு செஞ்சோங்க.
ஓம் மகிசத்வஜாயை வித்மஹே தந்தஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் மகிசத்வஜாயை வித்மஹே தந்தஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ॐ ऐं ह्रीं श्रीं नमो भगवती वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, मोहे मोहिनि नमः।
ஐம் க்ளௌம் சௌம் இவள் மூல மந்திரம். இதை சொல்ல சொல்ல சகல சௌபாகியம் பெருகிடும்.
सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धसचूर् मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ह्रीं श्रीं टक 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 अस्त्राय भट्।
அம்மனுக்கு மந்திரம் சொல்லி போற்றிகள் சொல்லி அர்ச்சனை குங்குமத்தாலும் மலர்களாலும் செய்திருந்தோம். அது கூடவே நம்ம தேங்காய் தீபம் ஏற்றி நம்ம விவசாயமும் செழிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தீப தூப ஆராதனையோடு நம்ம பூஜையை நிறைவு செய்தோம்.
அதோட அம்மனோட அருட்பிரசாதமாக தீர்த்தமும் பிரசாதமும் எடுத்துக்கிட்டோம். கூடவே நம்ம அழகு தேவதையான அம்மாவுக்கு ஆரத்தி சுற்றணும். கூடவே இறுதியாக நம்ம வீட்டுக்கு வந்திருந்தவங்களுக்கு தாம்பலம் கொடுத்து அவங்க ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. வந்தவங்களில் நம்ம வருஷ பாப்பா தாங்க சீஃப் கெஸ்ட்டு. அம்மனுக்கு திருஷ்டி நான் தான் சுற்றுவேன்னு சுற்றி இருந்தா.
சரணம் வாராகி அம்மா சரணம் வாராகி, சரணம் வாராகி அம்மா சரணம் வாராகி.
இப்படி தாங்க நம்ம பூஜை நிறைவானது.